இது கர்ம பலனை குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நோய் ஏன் வருது ஒருத்தருக்கு அப்படின்னா, அது விஞ்ஞான அறிவியல் ரீதியாக நிறைய காரணங்கள் சொல்லப்படுறது. ஆனால் ஆன்மீக ரீதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதனுக்கு எவ்வளோ லட்சங்கள் கோடிகள் பணம் இருந்தாலும் நோயின்னு ஒன்று இருந்துட்டா அவங்களால சுகமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அது உணவாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு கோயிலில் அன்னதானம் பண்ணுறோம் இல்லையா, அதுவும் ஒரு தர்ம காரியம்தான். ஆனால் அதை தாண்டி வெளியில் எங்கேயாவது நம்ம வந்து யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு எங்கேயாவது உட்காந்துருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கு செய்யும் போது பலா, ஏன்னா இந்த மாதிரி வெளி இடங்கள்ல எங்கேயாவது உட்காண்டிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கோயிலுக்கு வந்து கூட அதை சாப்பிட முடியாத நிலையில் இருப்பாங்க.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீராத நோய் தீர்றதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவாக பெரியவங்க சொல்லுவாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்கிறது உண்டு. நோய் இல்லாத வாழ்க்கை தான் செல்வமான ஒரு வாழ்க்கை. அதாவது குறையில்லாத செல்வம் எது அப்படின்னா அதுக்கு நோய் இல்லாமல் இருக்கிறது தான். ஏன்னா ஒரு மனிதனுக்கு எவ்வளோ லட்சங்கள் கோடிகள் பணம் இருந்தாலும் நோயின்னு ஒன்று இருந்துட்டா அவங்களால சுகமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. அது உணவாக இருக்கட்டும், பிரயாணங்களாக இருக்கட்டும், வெளியில் போகிறது வர்றதாக இருக்கட்டும், இல்லை ஒரு வியாபாரமாகட்டும், குடும்பத்துலேயும் சரி, எதுலேயுமே நிம்மதி இருக்கவே இருக்காது பணம் இருந்தாலும். அப்போது இந்த மாதிரி நோய்க்கு அப்போவே சொல்லப்பட்டது தான் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு. அப்படிப்பட்ட நோய்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆன்மீக ரீதியான பரிகாரங்கள் என்னன்னு பார்ப்போம். பொதுவாக ஒரு நோய் வந்துடுச்சு அப்படின்னா அதை தகுந்த மருத்துவர்கிட்ட காட்டி நம்மளை சரி பண்ணிக்கிறதுக்கு பார்க்கணும். எதுனா நல்ல டாக்டர் யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்ட போயிட்டு நம்மளுடைய உடல் சம்பந்தமான விஷயங்களை மருத்துவ ரீதியில் பார்த்து நம்ம சரி பண்ணிக்கணும். அப்படியும் நாங்கள் போய்கிட்டு தான் இருக்கிறோம், மருத்துவரை பார்க்குறோம், நிறைய மருந்துகள்லாம் சாப்பிட்றோம், பரவாயில்ல, இப்போ முன்னைக்கு இப்போ பரவாயில்ல, ஆனாலும் எனக்கு இது தொடர்ந்து ஏதோ ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க இந்த நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யலாம். மருத்துவரை பார்க்குறத பார்த்தோம்னும் இந்த பரிகாரம் செய்கிறதுனால எல்லாம் நடந்துடும் அப்படிங்கிறது இல்லை. இது கர்ம பலனை குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நோய் ஏன் வருது ஒருத்தருக்கு அப்படின்னா, அது விஞ்ஞான அறிவியல் ரீதியாக நிறைய காரணங்கள் சொல்லப்படுறது. ஆனால் ஆன்மீக ரீதியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூர்வ ஜென்ம கர்மா இல்லை பூர்வ ஜென்மத்தில் செய்த சில பாவங்கள் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி தான் அதன் அடிப்படையில் இப்போ இந்த நோயை நம்ம சந்திக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக கருத்து. விஞ்ஞான கருத்துங்கிறது வேற. நாம் ஒரு ஆன்மீகத்தை நம்புகிறோம் அப்படின்னும் போது இந்த ஆன்மீக கருத்தையை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும்போது நாம் அந்த கர்மாவை சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான். மருத்துவரை பார்த்து சரி பண்ணிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம இந்த ரூட்லேயும் கொஞ்சம் பார்ப்போமே அப்படின்னும் போது என்ன செய்யலாம் அப்படின்னா, ஜீவராசிகளுக்கு, அதாவது இந்த ஆடு மாடுகள் அப்படின்னு இருக்கிறதுங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்கறது சிறப்பு. ஆடு மாடுகளுக்கு, அது மாடுனா எல்லாரும் பசுமாடை மட்டுமே நினைப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. ஜீவராசின்னு வந்துச்சுன்னாலுமே பசுமாடுன்னா எருமாடுன்னா ஆடுன்னா எதுவாக இருந்தாலும் நம்ம ஏதாவது உணவு கொடுக்கலாம். அதாவது அதுக்கு பிடித்தமான தழைகள், அந்த கீரை வகைகள் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம்னா அதுக்கு எது பிடிக்குமோ அதை மாதிரி சாப்பிட்றது. கீரை தான் இல்லை, அதுக்கு என்ன சாப்பிடுமோ அந்த ஒரு உணவு சம்பந்தமான பொருளை கொடுக்கலாம். ஆனால் அது வேக வேக வைத்ததாக, அதாவது நம்மகிட்ட சாப்பாடாக இருக்கக்கூடாது, இயற்கையாக கிடைக்கிது இல்லையா, அந்த மாதிரி. அதான் கீரை, பழங்கள், காய்கறிகள் இது மாதிரிலாம் அது சாப்பிடணும்னா அதை வாங்கி நம்ம கொடுக்கலாம். வாழைப்பழம் இப்படிலாம் கூட கொடுக்கலாம். இப்படி கொடுத்தோம்னா இது ஒரு சிறந்த பரிகாரம். அதுக்கு அடுத்ததாக வாழைக்காய் இருக்குல்ல, இந்த வாழைக்காயை யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். இல்லை இப்போ வந்து ஒரு கோயிலில் ஒரு அன்னதானம் தயாராகுது அப்படின்னா அதுக்கு வாழைக்காய் தேவைப்படுதுன்னா வாழைக்காய் வாங்கி கொடுக்கலாம் நீங்கள். அல்லது யாருக்காவது நம்ம தானமாக கொடுக்கலாம் வாழைக்காயை. இதுவும் ஒரு சிறப்பு மிக்க ஒரு விஷயம். அதுக்கு அடுத்ததாக தேங்காய் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக மட்டை தேங்காய் தான் நம்ம கொடுக்கணும். மட்டை தேங்காயை வந்து யாருக்காவது நம்ம கொடுத்தோம்னா சிறப்பு. ஆனால் மட்டை தேங்காயெல்லாம் இப்போ யாரும் என்னடா இது அப்படின்னு யோசிப்பாங்கன்னா, நம்ம நார்மல் தேங்காய் இருக்கு இல்லையா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற தேங்காய், அந்த தேங்காயை ஒரு 15-20 தேங்காயை வாங்கி கோயிலில் வச்சு வர்றவங்களுக்கு ஆளுக்கு ஒரு தேங்காய் கொடுத்து விட்டுடலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எப்படின்னாலும் சரி, இதை தானமாக தர்மமாக கொடுக்கணும். எதை? தேங்காயை. மட்டை தேங்காய் கொடுத்தால் சிறப்பு. மட்டை தேங்காய் கொடுக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் தேங்காயை கொடுக்கலாம். எங்கேயாவது யாகம் நடக்குது, நம்ம அந்த பூஜையிலெல்லாம் ஹோமங்கள், கோயிலெல்லாம் ஹோமங்கள் நாங்கள்லாம் இப்போ பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி யாகங்கள் நடக்குதுன்னா அந்த யாகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம் நீங்கள். அது மாதிரியும் செய்துக்கலாம். அப்புறம் இதெல்லாம் தாண்டி வஸ்திரங்கள் தானம் செய்யலாம். வஸ்திரம்னா துணி, கஷ்டப்படுறவங்களுக்கு துணி தானம் பண்ணுங்க. ஒரு ஆணோ பெண்ணோ இருக்காங்கன்னா அவங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் துணி வாங்கி அதை அவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அதுவும் ஒரு சிறப்பு. அதாவது இந்த கடுமையான நோய்கள் குறையிறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பு மிக்க ஒரு விஷயமா இருக்கும். மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க இல்லையா, கஷ்டப்படுற மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் செய்தால், அது எந்த மாதிரியாக உதவிகளாக இருந்தாலும் சரி, இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்லாம் கிடையாது. எது மாதிரி உதவிகளாக இருந்தாலும் அந்த உதவியை செய்தோம்னால் நமக்கு இந்த நோய், கடுமையான நோய் சம்பந்தமான வீரியங்கள் குறையும். ஏன்னா கர்ம பலன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதனால் இதெல்லாம் செய்யலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய நோய் சம்பந்தமான நோய் தாக்கங்கள் இது சீக்கிரத்தில் நம்ம குறையும். இது போக ஆலயங்களுக்கு எண்ணெய் விளக்கேற்றுறதுக்காக எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். ஆலயங்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தோம்னாலும் இந்த மாதிரி விஷயங்கள் சரியாக போகும். மற்றபடி தர்ம காரியங்கள் எது செய்தாலும் சரி, நான் இப்போ சொன்னதெல்லாம் ஒரு வகையான ஒரு விஷயம்தான். ஆனால் தர்ம காரியங்கள் எந்த விதமான தர்ம காரியங்களாக இருந்தாலும் சரி, அந்த தர்ம காரியங்கள் செய்தால் நமக்கு கர்ம பலன்கள் தீரும். இது நோய்க்கு மட்டும் இல்லை, எதுக்கு வேணாலும் கர்ம பலன் தீரும். எதை அடிப்படையாக சொல்கிறோம்னா, இப்போ நம்ம வந்து ஒரு கோயிலில் அன்னதானம் பண்ணுறோம் இல்லையா, அதுவும் ஒரு தர்ம காரியம்தான். ஆனால் அதை தாண்டி வெளியில் எங்கேயாவது நம்ம வந்து யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு எங்கேயாவது உட்காந்துருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கு செய்யும் போது பலாபலன்கள் அதிகம். கோயில்லையும் பலன்கள் அதிகம், நம்ம இல்லைன்னு சொல்லலை, அதில் மாற்று கருத்து இல்லை. அதை தாண்டி கோயிலுக்கு வரவங்க கூட நார்மலான ஆட்களும் சராசரியான ஆட்களும் இல்லை, கொஞ்சம் அதை தாண்டிய கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் வருவாங்க. நம்ம அங்கே வச்சு சாதம் கொடுத்தா அவங்களும் சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் சாப்பிடல, அது ஒரு கோயில் பிரசாதம்னு சாப்பிட்றாங்க. கோயிலில் கொடுக்குற பிரசாதம்னு ஒரு பக்தியாக சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த பிரசாதம் இல்லைன்னாலும் அவங்களுக்கு பசி ஆறுறதுக்கான வழிமுறைகள் நிறைய இருக்குது, வசதி இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வெளியிடங்களில் எங்கேயாவது உட்காண்டிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கோயிலுக்கு வந்து கூட அதை சாப்பிட முடியாத நிலையில் இருப்பாங்க. அது மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்தால் பலாபலன்கள் அதிகம். கோயிலில் கொடுத்தாதான் பலன் அதிகம். ஏன்னா சுவாமி சன்னதியிலேயே கொடுக்குறோமேன்னா பலன் இருக்குது, இல்லைன்னு இல்லை. அதை விட பலன்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ரோடு ஓரத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு மருத்துவ இதில் அந்த வாசலில் இருப்பாங்க, அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் வாசல், இது மாதிரி ஆட்களை தேர்ந்தெடுத்து அங்கே கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் செய்யும்போது கர்மாவுடைய பலன்கள் நமக்கு, அதாவது கெட்ட பலன்கள், நோய் சம்பந்தமான விஷயங்கள். ஏன்னா நான் தான் சொன்னேன், ஆரோக்கியம் அவசியம், நோய் வந்து அனாவசியம், நமக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயம். அந்த தேவையே இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம மாட்டிக்கிட்டோம், ஒரு நோயில் வந்துட்டோம், இல்லை ஒரு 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 இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இருக்கிறோம், அது ஒரு தீரவே மாட்டேங்குது அப்படின்னா மருத்துவர்கிட்டலாம் போயிட்டு இருக்கிறோம், அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அதில் மாற்றங்கள் மெதுவாக நடந்துக்கிட்டு தான் இருக்குன்னாலும் கர்மாவை, ஆன்மீகத்தை நம்புகிறவங்க கர்மாவை கணக்கில் எடுத்து அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பலாபலன், அதாவது தர்ம காரியங்களை செய்தால் நமக்கு கண்டிப்பாக கர்ம பலன் குறைஞ்சதுன்னா ஆரோக்கியம் வரும், நமக்கு மாற்றங்கள் வரும். இதை ஒரு எளிமையான பரிகாரமாக எடுத்துக்கிட்டு யாராவது, அதாவது நான் சொன்ன எல்லாமே செய்யணும்னு அவசியம் இல்லை, எதை செய்ய முடியுமோ அதை செய்யலாம். நம்ம வசதிக்கு, உங்களுக்குன்னு ஒரு வசதி இருக்கும், அந்த வசதிக்கு உட்பட்டு எதை செய்தால் சிறப்பு, அந்த வசதிக்கு உட்பட்டு நீங்கள் செய்யலாம். ஒன்றும் இல்லை, வயதானவர்களுக்கு வெத்தலை பாக்கு வாங்கி கொடுத்தா கூட கர்ம பலன் குறையும். தாம்பூலம்னு சொல்லுவோம் அதை.
இந்த வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி தாம்பூலம், அதுக்கு பேர் தாம்பூலம். ஆனால் நம்ம வெற்றிலை பாக்குன்னு சொல்கிறது உண்டு. அந்த வெத்தலை பாக்கை நம்ம வாங்கி கொடுத்தா கூட அதுலேயும் பலாபலன்கள் அதிகம். தாம்பூல பலாபலம்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் உதவிங்கிறது எப்படி வேணாலும் செய்யலாம், எப்படி செய்தாலும் கர்மா கரையும் அப்படிங்கிறது உண்மை. நான் சொன்னபடி இந்த பரிகாரத்தை செய்து உங்களை வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திங்க. நம்பிக்கையே தான் வாழ்க்கை. உங்கள் அனைவரின் ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அடியன் அக்னிருதனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.